கலைஞருக்கு பிறகு பிரம்மாண்ட வெற்றியை வந்து நாற்பதுக்கு நாற்பது தொகுதி திமுக வென்றிருக்குது இல்லை சார்.
ஆமாம்,
ஸோ ஒரு பொதுச் செயலாளராகவும் கலைஞரையும் பார்த்துருக்கீங்க, ஸ்டாலினையும் பார்த்துருக்கீங்க. அந்த அடிப்படையில் இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க சார்?
அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அப்படியே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சக்தி அண்ணா,
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இன்றைய அரசியல் எங்கள் தளபதியினுடைய ஆட்சியினுடைய திறமையை மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்று பொருள்.
இந்திய அளவில் வந்து பிஜேபி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தல் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறாங்க. இந்திய கூட்டணி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த முறை வந்து எண்ணிக்கை கூடுதல் வந்திருக்கு சார். இந்த மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க சார் தேசிய அளவில்? நான் சக்தி அண்ணா, சக்தி அண்ணா,
பொதுவாக அபரிமிதமான செல்வாக்கோடு தங்களை ஆட்டி அசைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்த பிஜேபிக்கு
அண்ணா கேமரா
அப்படி அல்ல, நீங்கள் உங்களையும் மக்கள் கேள்வி கேட்க முடியும் என்று எச்சரித்திருக்கிறார்கள் இந்த தேர்தல் மூலம்.
சார். ஒரு முறை மறு மறு சுதந்திரம், இது வந்து இன்னொரு சுதந்திர போராட்டத்தை இந்தியா எதிர்கொண்டிருக்குது. அப்படியான சூழல்ல பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வந்திருக்குல்ல சார், இது எத்தகைய தாக்கத்தை?
இது பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க
இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் வந்தால் சட்ட திருத்தையே கொண்டு வருவாங்க, இன்னும் பல சட்டங்களை கடுமையாக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம பிரச்சாரத்தை முன் வச்சிருந்தோம்.
அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு யாரும் போக முடியாது. காரணம், மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். இப்பொழுது பத்திரிகை உலகம் பிரிந்து பறந்திருக்கிறது. சாதாரண மக்களையும் அவர்களை எஜுகேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மீடியாக்கள் வளர்ந்து விட்டன. ஒரு காலத்தில் பத்திரிகைகள் மட்டும் இருந்தன. இன்றைக்கு தொலைக்காட்சிகள், டிவி அவர்கள் மற்றும் இருக்கிற பல்வேறு திட்டங்கள்லாம் இருக்கிற காரணத்தால் மக்களை நிமிடத்துக்கு நிமிடம் உஷார்படுகிற நிலைமை ஊடகங்களுக்கு இருக்கிறது. எனவே அது இந்த நாட்டு மக்களை உஷாராக வைக்கிற நிலைமை ஊடகங்கள் கையில் இருப்பது பெருமைக்குரியது.
இரண்டாவது முறையாக கதிரானந்த் உங்க மகன் வெற்றி பெற்றிருக்காரு. இவருடைய செயல்பாடு கடந்த முறைக்கு இந்த முறைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார், ஒரு பொதுச் செயலாளராகவும் தந்தையாகவும்?
பாராளுமன்றத்தில் அந்த பணியை தொய்வின்றி செய்ய வேண்டும் என்றும், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களிடத்தில் அணுகி அவர்கள் குறைகளை கேட்டு முடிந்த அளவுக்கு நிவாரணம் செய்ய வேண்டும் என்றும், என்றைக்கும் அவர்கள் தோழனாகவே தன்னை நினைத்து அவர் பணியாற்ற வேண்டும் என்றும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல க திமுகவை கடுமையாக எதிர்த்த அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காருங்க சார். அதை பத்தி உங்களை கருத்துங்க?
அது அவருடைய இஷ்டம், மக்களுடைய விருப்பம். நான் ஒன்றும் சொல்லவில்லை.
அதே
தோற்று போனவரை பற்றி இப்பொழுது நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வந்து குறைஞ்சபட்சம் எல்லாமே வந்து ஒன்றரை லட்சம் வாக்கு, ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம்னு சொல்லிட்டு ஒரு அதிகப்படியான வாக்கு இருந்திருக்கு. எந்த நம்பிக்கையில மக்கள் இந்த வாக்கு அளிச்சிருப்பாங்க நீங்க?
இல்லை, எங் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தளபதியினுடைய ஆட்சி முறைதான். மக்களை கவர்ந்திருக்கிறது. எல்லா தரப்பு மக்களையும் தேடி தேடி அவர் பணியாற்றுகிற பொழுது எல்லா தரப்பில் இருக்கிறவர்களும் அவருடைய ஆட்சி விரும்புகிறார்கள் என்று பொருள்.
தமிழகத்தில் நாற்பதற்கு நாற்பது அரிச்சு வரலாற்று படைச்சிருக்கிறோம். மேலே பிஜேபி ஆட்சி அமை இருக்குது, ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போகுது. எந்த மாதிரியான எதிர்கட்சியா நம்ம திகழ்வோம் சார் பிஜேபி?
நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் அனுசரணையாக மக்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதிலே முற்படுவோம். எதிர்க்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சி செய்கிற திட்டங்களை நல்ல திட்டங்கள் இருந்தால் வரவேற்போம், அல்லாத அல்லாத திட்டமாக இருந்தால் அதை நூக்கன் கார்னர் எதிர்ப்போம்.